எங்கேயும் போயிட்டு ஒரே காலம்லாம் வரல.
யார் அண்ணனா?
அப்படியேதான் எங்கேயும் போயிருக்கும்.
ஆ, கையை இழுக்கணும் பாருங்க. நான் அதை இழுக்க தான் சொல்லித்தரேன். இப்போ இப்போ நீங்கள் நடங்க, கையை இழுக்க நான் சொல்லித்தரேன். என்ன சேர்த்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
அதையும் அப்படி ஒரு போட்டு விடுங்க.
வந்துடும் வந்துடும் வந்துடும். முதல்ல கால் நல்லா வரட்டுங்க, தானே போட்டது.
ஆ சரி சரி சரி.
நடங்க நடங்க. வேட்டியாக வந்துருச்சோ? தூக்கி வைங்க. ஆ ஆ, அவரே தூக்கி வைக்கார்லக்கா,
ம் இதெல்லாம் நம்ம துவைக்கண்டாம்.
அவரே தூக்கி வைக்காரு. ஆ வைங்க. ம் ஆ, இங்கே நீங்கள் வாங்க.
ம் அங்கே பிடிக்கிறா
ம் வாங்க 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 வாங்க.
கையை இருந்தீங்கன்னா
கால் கை வரோம். நீங்கள் லாஸ்ட்டு கா அந்த காலை அந்த சைடு கொண்டு போகாதீங்க. ஆ ஆ, இங்கேயும்.
பையா பையா பையா
ஆ, அப்படி அப்படி கொண்டு வாங்க. ஆ ஆ, அவ்வளோதான். ஆ ஆ, மெதுவாக மெதுவாக, ரொம்ப இட்டாக்க வேணாம்.
கொஞ்சம் பையா எட்டு குறையா இருங்க.
ஆ
அப்போ தான் இதுவெல்லாம் ராவு சொல்லிச்சு.
ஆமாம் ஆமாம்.
கொஞ்சம் பையா வைங்க.
ஆ, அப்படி பையன். ஆ வரட்டும்.
ஒரு பாட்டி நடந்தாலும் சார் உங்கள் செல்லை பார்த்ததோளோ அதை இடங்க அந்த அடங்கனேன்னு சரி பண்ணி வந்துச்சு.
ஆமாம் ஆமாம். அது ரொம்ப நாள் ஆகி தான் அடிச்சு நடந்தது. அது மூணு மூணு மாதம் மூணு மாதம்.
ஆமாம், அந்த பாட்டி ஒரு சைஸாக அப்படிதான் நடக்குது.
இது என்ன பத்து நாள் தானே ஆகுது.
அவ்வளோதானே.
வாங்க வாங்க.
பையா பையா கையை விட்டோ
பரவாயில்ல, கை வலிச்சா நான் தூக்கி வச்சு தானே ஆகணும். ஆ வாங்க. நீங்கள் அவரே திரும்புகிறாருலக்கா,
திரும்புதாலாம் திரும்புதால.
திரும்புகிறாரு. எடுத்து வைக்க நீங்கள் நல்லா எடுத்து வைக்காரு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இந்த ஆமாம், அந்த கை இந்த கை தான் இந்த கை.
கையை வந்துடும். கைக்கு தான் நீ பார்க்கணும். கால் முதல்ல பிடிக்கட்டும். நடந்துட்டாருன்னா தான் அப்புறம் கையை எப்படி வேணால் பார்த்துக்கலாமே.
ஆ ஆ
ஆ வரட்டும். ம் ஆ
போட்டு பையா வச்சுக்கோங்க.
தூக்குங்க, தூக்கி வைங்க. ஆ ஆ தூக்கி வைங்க,
ம் அப்படி வச்சுக்கோங்க.
வைங்க. ஆ ஆ தூக்கி வைங்க. ஆ தூக்கி வைங்க. அதே தான் அதே தான். இப்போ
ம் எப்படி சார்?
கையை ஆ வாங்க, நீங்கள் தள்ளிக்கிட்டே வரணும்.
ம் ம்
தள்ளுங்க. ஆ ரொம்ப தூக்க வேணாம், லைட்டாக தூக்கணும்.
ம் இவ்வளோ வச்சுக்கிட்டுமா?
ஆ அவ்வளோ போதும். தள்ளி விடுங்க. கையை மேலே தூக்கி வைங்க. ஆ அப்படி வச்சு பிடிச்சிக்கிங்க. ஆ நடங்க, பொத்தி பிடிக்கிற மாதிரி பிடிச்சிக்கிட்டு ம் தள்ளி விட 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 சோல்ட்ரு இதாகிக்கும்.
ம் சரி.
ஆ ஒன்று அவரே திரும்புவார். கையை அப்படி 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 கையை இந்த சைடு தூக்கி போடுங்கண்ணே.
திரும்புதா அவைய திரும்பு. பையா பையா பையா.
மெதுவா, அதை பற்றி ஒன்றும் இல்லை. ஆ தூக்குங்க. ஆ கையை நான் பொத்துன்னு உழல பாருங்கள், தெரியுதா?
ஆமாம்,
ஸ்ட்ரென்த்து கொடுத்துட்டாரா? அந்த கை பொத்துன்னு விழுந்ததுன்னா தான் கஷ்டம். ஆ மெதுவாக வாங்க.
குறைய பிடிச்சி வாங்க.
ம் மெதுவாக வாங்க.
வலிக்கோ.
ம் வரட்டும். ம் வரட்டும். ம் போட்டோம். ம் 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 இந்த இடத்தான் பிடிக்குது. இப்போ என்ன பாருங்க.
இப்போ இப்போ திரும்ப தெரிய முடியாதுயா.
ஆ அதுக்கு தான் திருக்கி விட்டு அதுக்கு தான். இங்கே கேளுங்க, ஒவ்வொரு நாளாக ஒவ்வொன்றும் பார்த்து தான் செய்யணும். வேறு என்ன பண்ணுறது? அப்படி தான் எடுக்கணும். அந்த இடத்துல அக்கில் விழணும்.
சரி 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 சரி
அக்கில் விட்டால் தான் உங்களுக்கு இவ்வளோ இழுக்க இழுக்க அது சரியாகும். இப்போ வாங்க, அக்கு என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம்.
சரி பண்ணே. என்ன முடியாதமா வரல, வேற எங்கேயும் போயிட்டீங்களோ?
கையை ஆ கையை விட்டு வரணும். ஆ கையை கையை பிடிக்கக்கூடாது. ஆ கையை பிடிக்கக்கூடாது.
எந்திரிக்க ஏழல.
அதான் பார்த்தேன், காங்க இல்லையேன்னு.
பிடிக்காமலே வாங்க, பிடிக்காமலே வாங்க. கையை பிடிக்கக்கூடாது, பிடிக்காமலே வாங்க. வரட்டும். ஆ வரட்டும். சாஞ்சிச்சுன்னா பிடிச்சி முன்னாடி வந்துக்குங்க. ஆ இப்போ அடுத்தது அடுத்தது கையை பிடிக்கக்கூடாது. ஆ பிடிக்காமலே வேணும். ஆ வரட்டும் வரட்டும். ஆ அடுத்த கால் சாஞ்சா மட்டும் பிடிச்சிட்டு விட்டுறணும் உடனே. ஆ வரட்டும். ஆ வரட்டும். ஆ சாஞ்சின்னா பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு முன்னாடி. ஆ ஆ இப்போ இப்போ எடுத்து வைங்க. இது ரெண்டு காலம் ஸ்ட்ரென்த்து வரும், கைக்கும் ஒரு ஸ்ட்ரென்த் வரும். அப்படியா? அப்படியா? கையை கையை ரெண்டு கீழே போடுங்க. முன்னாடி முன்னாடி இழுத்துக்குங்க, முன்னாடி இழுத்துக்குங்க. ஆ அப்படியே வச்சுருங்க. சொல்கிறேன். ஆ சரி, இங்கே வாங்க. அடுத்த கால் அடுத்த கால் தூக்கிங்க. அடுத்த கால். ஆ வரட்டும் வரட்டும். ம் இப்போ அக்கில் எங்கெங்கே இப்படி இருக்கோ அது ஆட்டோமேட்டிக்காக விட்டுரும். எழுங்க எழுங்க. ஆ வரட்டும். ம் இன்னும் அந்த கால் ஃபுல்லாக. ஆ ஆ அப்படி தான். கால் இப்போ ஊன்றாருலண்ணே நல்லா.
காலு ஊதெல்லாம்.
இந்த வந்துருச்சு. ம் வரட்டும். ஆ அடுத்தது. ஆ வரட்டும். ஆ வரட்டும். ஆ வரட்டும் வரட்டும். ஆ இப்படி நடந்துட்டாருன்னா அதுக்கப்புறம் கம்பியை தூரம் எடுத்துகிட்டு இப்போ வாங்க, இப்போ வாங்க. ஆ வரட்டும். ஆ வரட்டும். ம் வரட்டும். அடுத்தது வரட்டும். ம் வரட்டும். ம் வரட்டும். ம் ம் அப்படி லைட்டாக இருந்துன்னா அப்படி. ஆ வரட்டும். ஆ ஆ வரட்டும் வரட்டும் வரட்டும். சாஞ்சின்னா அப்படி பிடிச்சிக்கணும். ஆ வரட்டும். ஆ வரட்டும் வரட்டும். ம் ம் ஆ.